வணக்கங்க. இப்போ முருகனுக்கு பிடிச்ச பஞ்சாமிர்தம் எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம்.
இதெல்லாம் ஓவரா இல்லம்மா?
ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு வாழைப்பழத்தை நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாங்க.
ம்.
நம்ம நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக எடுத்தால் தான் நல்லா இனிப்பு ஜாஸ்தியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஏன் ஸ்பூனில் செய்கிறோன்னு சொல்கிறாங்க. நம்ம ஸ்பூனில் செஞ்சால் கொரோனா வைரஸ் இருக்கிறதுனால ஸ்பூனில் செய்கிறதுனால நம்ம ஜெர்ம்ஸ் கிட்டேருந்து நம்மளால் ப்ரொடெக்ஷன் அதிகமாக இருக்குங்க.
ம். ஆ.
ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் டூ டேபிள் ஸ்பூன் தேன் போட்டுக்கலாங்க.
ம். ம். யாரு? ஆ.
அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை.
ஏம்மா?
நம்மளுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போடுறேங்க.
பொறந்ததே அப்டிதானா? ம்.
இப்போ நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க.
ம்.
நெய் எதுக்குன்னா நம்மளுக்கு கொஞ்சம் வாசமும் நல்லா டேஸ்ட்டும் தருங்க.
ஆ. ம்.
நெய் கொஞ்சோண்டு சேர்த்தா போதுங்க. ரொம்ப நிறைய சேர்த்தா டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்காதுங்க.
யாரு?
கால் டேபிள் ஸ்பூன் நெய்.
ஏ அப்டி?
நெக்ஸ்ட்டு நம்ம லயன் டேட்ஸை கொட்டையை எடுத்து சேர்த்துக்கலாங்க. லயன் டேட்ஸ் வந்துட்டு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. பட் சேர்த்தா கொஞ்சம் இன்னும் நல்லா டேஸ்ட் வருங்க.
இப்ப யாரு அந்த அக்காவா அந்த அண்ண பாத்துக்கறாங்க?
ஸோ லயன் டேட்ஸை கொட்டையை எடுத்து சேர்த்துக்கலாம்.
ம்.
இப்போதைக்கு நான் மூணு லயன் டேட்ஸை கட் போடுறேங்க.
ம். அதா அந்த கழுத்துல போட்டுருக்கத புடுங்கிட்டு போயிட்டாப்லயா மரும. ம்.
இப்போ நம்ம முருகனுக்கு செய்கிறதுனால இதை லைட்டாக குட்டியும் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாங்க. குட்டின்ட்டு முருகனுக்கு செய்கிறதுனால.
ம்.
இப்போ நம்ம நல்லா வதக்கிடலாங்க.
அப்பா ரொம்ப பெரிய மனசு. ஆ.
இப்படி நல்லா வதக்குனதுக்கப்புறமா இப்போ நம்ம எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க.
எந்த வீடு? ஆமா. ஆ.
ம்.
ம் நல்லா இருக்குங்க.
அதான் அதான். ம்.
ஸோ இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள்,
ம்.
சூப்பராக இருக்குதுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம்.
ஈஸியான ஈஸியான ஸ்நாக்ஸ்.
ம் இதை வந்துட்டு நீங்கள் இன்னும் டூ ஹார்ஸ் வச்சு இலை போட்டு மூடி இருந்தீங்கன்னா இன்னும் நல்லா புங் உப்பி சூப்பராக வருங்க.
ம். சும்மா இருக்காங்களா? இவளுக்கு கேக்குறாங்க.
Thanks.
இது ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ்.
இது ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ங்க.
கேட்டா சாப்ட்டியா?